இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு ஏழை தகப்பன் ஒருவர் இருந்தார். தன்னுடைய அன்பு மகள் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் வாங்கி அவள் வெற்றி பெற்றிருந்தபடினாலே வாக்கு கொடுத்தபடி அவளை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து சென்று அவளுக்கு பிரியமான தோசை ஒன்றை வாங்கி கொடுக்கும்படி அவர் கடந்து வந்திருந்தார். அவர்கிட்ட காசு இல்லாததுனால அவளுக்கு மட்டுமே தோசையை ஆர்டர் செய்தார். அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது அவளுக்கு, இப்படி நீ நன்றாய் கடினமாய் உழைத்து நீ படித்து மு படித்தால் முன்னேறி விடுவாய், நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு என்று சொல்லி அவளுக்கு அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறதை பக்கத்தில் இருந்த ஒருவர் கேட்டார். அவர் உடனே எழுந்து சென்று அந்த மேனேஜரிடம் அவரிடம் சில காரியங்களை சொல்லிவிட்டு பணங்களை எல்லாம் கொடுத்து விட்டு வந்தார். சிறிது நேரத்தில் அந்த டேபிளுக்கு அவருக்கும் ஒரு தோசை வந்து, ஐயா நான் இதை ஆர்டர் பண்ணலை, என்கிட்ட காசு கிடையாதுன்னு சொன்னபோது, இல்லை, உங்கள் பிள்ளை பள்ளியிலேயே முதல் வகுப்பு எடுத்திருக்கிறதும் என்றதுனால இது எங்களுடைய அன்பளிப்பு என்று சொல்லி அவருக்கு கொடுத்தார். அவருக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம். ஆனாலும் அவர் சொன்னார், ஐயா இதை அப்படியே பார்சல் செய்து விடுங்கள், நானும் என் மனைவி வீட்டிலே போய் சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று சொன்னார். ஆனால் அந்த மேனேஜர் சொன்னார், இல்லை இல்லை, இதை நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்கு நாங்கள் இன்னும் ஒரு பார்சலை தருகிறோம் என்று சொன்னார். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனது அந்த ஒரு மனிதனாலே விளைந்தது. நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்மால் இயன்ற மட்டும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம். நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.